வாங்கி முன்ன கொடுத்துட்டா.
இதுதான் இதுதான் இருக்குது. இதை போட்டு அரைச்சிக்குவாங்க சார்.
இது இது எடுத்துட்டு போகிறாங்க. இந்த நான்
ஆமாம், இதுதான் இப்போ கேஜி கணக்கில் இந்த.
நாற்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு போவாங்க. எவ்வளோ ஒரு கிலோ எவ்வளோ விற்கும்?
ஆமாம் சார், இது நேற்று கொ கொடுத்துருக்க பில்லு ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க என்ன அமௌண்ட் அனுப்பினோடனே பில்லு கொடுத்துருவோம் சார்.
இதில் போட்டிங்கன்னா குரூப்பில் நேற்று உங்கள் குரூப்பில் போட்டுருக்கீங்க.
ஆமாம் சார், இந்த அதில் போட்டுருந்தோம் சார்.
ஒரு கிலோனா எவ்வளோ இதில் நிற்கும்? எத்தனை கிலோ இருக்கும் அது?
இது வந்து கம்மியாக சார், வெயிட்டு பார்க்க அதிகமாக இருக்கும்.
அது இன்னும் ரொம்ப தூள் தூளாக வருங்க அது. ஆ ஆ ஆனால் இது ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் நிற்கும்.
பார்க்க அதிகமாக தெரியும், அது வெயிட்டு கம்மி. இதே நேற்று நான் மேடத்துக்கிட்ட நூறு கிலோ இருக்கும்னேன், முப்பத்தி நாலு கிலோ தான் இருக்கான் சார்.
ஆ இல்லை இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி
பார்க்க நீங்கள் சொல்ல மாதிரி தெரியும், ஆனால் வெயிட் இருக்கும்.
ஆமாம்,
பிளாஸ்டிக் எப்பவுமே எடை குறைவு தானே, அது தக்கையாக தானே இருக்கும். ஆனால் வந்து இது வந்து சார் நம்ம எவ்வளோ வந்து கொட்டுறோமோ சின்ன சின்ன துகள்களாக நறுக்கின பிறகு இது வந்து மெல்ட் ஆகிடும்.
ம்
இதோட சேரும்போது கரு கருங்கலோட சேரும்போது தாரோட சேரும்போது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் வந்து ஆமாம் இன்னும் நைஸாக சின்ன சின்னதாக பொடியாக வரும் சார்.
ஆமாம். அது இன்னும் நைஸாக வருமே. ஆ இது ரொம்ப பெருசாக இருக்கு.
அது வந்து அதனுடைய இதை பொறுத்த வரைக்கும் அந்த கட் பண்ணுற அந்த மிஷின் இருக்குல்ல சார், அது பிளேடை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சோம்னா அது சின்னதாகிட்டே இருக்கும்.
ம் பிளேடு.
ஆனால் இவங்க மெல்ட் பண்ணும்போது போதுன்றாங்க சார். இப்போது
ஆ அது கலந்துரும் அந்த இதில் ஹீட்டில் இதாகிடும்.
இப்போ பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் சார் கொளுத்துனோம்னா அதில் வந்து டாக்ஸின் வரும், புற்றுநோய் வரும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம எல்லாம் கேட்பாங்க, என்ன சார் இது வந்து அது ஏன் சார் ரோடு போடும்போதெல்லாம் கொளுத்துவீங்க தானே சார் வாங்க. கொளுத்துறது இல்லையா, இது மெல்ட் பண்ணுறது ஏன் நான் கூட சொல்லணும்.
ம்
நம்ம அது என்னன்னா இது உருகிறது, உருகிறதுனால வந்து இதுல இருந்து வெளியேறாது, அந்த இதெல்லாம் வந்து டாக்ஸின் வெளியேறாது. அப்படி நம்ம ரோடு போடும்போது அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு கிலோமீட்டராக சார் நிறைய ரோடுகள் போட்டுருக்கோம் கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது
இல்லை, எங்கேயுமே எங்கள் ஏரியாலாம் இவ்வளோ போகல. ஆனால் இங்கே நல்லா ப்ராப்பராக சேல் பண்ணுறீங்க.
முன்னாடி வந்து நிற்கணும்.
ஆமாம் சார், எல்லாத்தையும் மட்டும் ஸ்டோர் பண்ணிவிடுவாங்க சார் முதல்ல வாங்கி. ஏ
மோடி இருக்குது சார், வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்கு.
சாப்பாடு சாப்பாடு
டெய்லி டெய்லி நீங்கள் தான் இது பண்ணுறீங்களா?
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர்.
டெய்லி ஓடுமா மிஷினு?
ஓடு
ஆ
ஆ டெய்லி ஓடுது சார் இங்கே.
ஓடு.
ஆனால் ஆஃப் கரண்ட்டு தான் சார் இது.
சாப்பாட்டுக்காக விட்டுட்டு தான் சார்.
இல்லை பரவாயில்ல ராஜா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல.
இப்போ வந்து நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து இது வந்து இது இது எவ்வளோ அரைச்சிருக்கு, எத்தனை கிலோ இருக்கும், எத்தனை ஒரு தோராயமாக சொல்லுப்பா, எத்தனை கிலோ இருக்குன்னு.
என்ன இது எத்தனை கிலோ இருக்கும்?
தோராயமாக ஒரு இருபது கிலோ இருக்கும் சார் இது.
ஆ
இது இருபது கிலோ இருக்குமா?
ஆ, இருக்கும் சார்.
ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா?
ஆ
என்ன என்ன விலை தெரியுமா சொல்லு.
கையை கட்டுங்க கட்டுங்க.
நாற்பது முப்பத்தெட்டு ரூபான்னு சொன்னாங்க.
ஆ நாற்பது ரூபா.
நான்
ஆ சரிம்மா, நீங்கள்
நாற்பது ரூபா
ஆனால்
வந்து
நேற்று மேடம் சொன்னாங்கல்ல, நாற்பது ரூபா.
குறைச்சி கொடுக்கலாம். ரேட்டு புது ரேட்டு.
நம்மளை
இது
ஏற்கனவே முப்பது ரூபா போட்டாங்க,
தோல்வி
வந்துமா இது ஒரு வருமானத்துக்கான வாய்ப்பாக நீங்கள் நினைங்க.
இப்போ நாற்பது ரூபா.
இது வந்து ஒரு உங்களை நம்பி ஒரு இப்போ இருபது லட்ச ரூபாய்க்கு பத்து லட்ச ரூபா மிஷின் ஷெட்டுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
சரி
நீங்கள் சம்பாரித்து நீங்கள் எடுத்துக்கணும், அவ்வளோதான். நமக்கு எங்களுக்கு தேவையானது ஊர் தூய்மையாக இருக்கணும், அவ்வளோதான்.
சரி.
ஊரை தூய்மையாக வைத்திருப்பதற்காக ஊரில் இருக்க பிளாஸ்டிக்லாம் கொண்டு வந்து வச்சு கட் பண்ணி
நேற்று மேடம் வந்து பிறந்தீங்களா நீங்கள்?
எல்லாருமே இருந்தாங்க சார்.
நீங்கள்
இங்கே இங்கே.
சாலை ஓரங்களில் இருக்கிற பிளாஸ்டிக்கை சாலையாகவே போடுறோம். சரியாம்மா? இப்போ ரெண்டு பயன், அதில் வந்து பணம் வந்துச்சுன்னா நம்ம தூய்மை காவலர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து அது உண்மையாக உழைக்கணும். டெய்லி காலைல சாயந்தரம் வரைக்கும் இது வந்து ரன் ஆகிட்டே இருக்கணும். ஏன்னா என்கிட்ட வந்து ரோடு கான்ட்ராக்டர்ஸ் கெஞ்சுறாங்க வந்து, சார் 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 இது எங்களுக்கு வந்து இது கொடுங்க சார், தூய்மை இது கொடுங்க சார் கேட்குறாங்க.
இந்த பொருளும் இருக்குது.
நீங்கள் இவ்வளோ பொருள் இருக்குது,
கொஞ்சம்
சரி
இப்போ மூடி வச்சுட்டு போகக்கூடாது ஒரு நிமிஷம் கூட.
அரைச்சி
சரி
ஷிஃப்ட் மாற்றி மாற்றி நீங்கள் எட்டு ஹவர் எட்டு ஹவர் நாலு ஹவர் வேலை செஞ்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருப்பா.
சரி.
வர்ற வருமானத்தில் அவங்களுக்கு நல்லா சந்தோஷமாக போகிற மாதிரி.
பணம் எவ்வளோ போடுவாங்க உங்களுக்கு?
ஐயாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
இது சேலரியாக கொடுத்துருவோம் சார், அவங்க அரைக்கிறதுக்கு மட்டும்.
இது ஒன்று வேற ஒன்றும் கிடையாது.
இவங்க வந்து மோட்டிவேட்டர் சேலரி வாங்குறாங்க.
உங்களுக்கு எதோ சம்பளம் கொடுத்துருக்காங்க?
எத்தனை மாதம் சம்பளம் வாங்கியிருக்க?
இன்னும் எவ்வளோ வர வேண்டியது?
பத்தாயிரம் ரூபாய் ஒன்று, பதினாறாயிரம் ரூபாய் ஒன்று சொன்னாங்க சார். இப்போ ஒரு எட்டு மாதம் சம்பளம் வரும்.
எட்டு மாதம் இருக்கா?
ஆமாம், இவங்களுக்கு சர்டிஃபிகேட் வரல சார். செக்ரட்டரி மாறிடுறாரு, அதனால சர்டிஃபிகேட் வரல. சேர்த்து எட்டு மாதம் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சில பேருக்கு அஞ்சு மாதம் தான் சார்.
அது வீட்டுக்காரர் வேலை பார்க்குறாங்க.
ஆ, வீட்டுக்காரர்.
காலையில் எவ்வளோ நாள் அரைப்பீங்க? ஃபுல் டே இருப்பீங்களா?
ஆ, ஒரு மத்தியானம் வரைக்கும் கூட இப்போ இப்போ சாப்பிட்டு வரதுக்கு எடுப்போம்.
இது எவ்வளோ எத்தனை இவ்வளோ இது இது இன்னைக்கு அரைச்சதா?
ஆமாம் சார்.
காலையிலேருந்து அரைச்சதா?
ஆமாம் சார்.
இப்போ ஈவினிங் எத்தனை மணிக்கு?
இது நம்ம இதை அரைச்சினே இருந்தாக்கா பண்ணி போட முடியும்.
உங்களுக்கு சுவிட்ச் போட தெரியுமாப்பா?
கொஞ்சம் இதாகிடும் சார்.
இப்போ
கொஞ்சம் இது பண்ணுங்க.
உங்களுக்கு சுவிட்ச் போட தெரியுமா? ஆ, அவர் தான் வரணுமா?
அவருக்கு தான் சார் என்ன போடுறாங்கன்னா அது இங்கே
எங்கே இருக்கார் தலைவர்?
வேணாம் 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 வேணாம்
எங்கே போயிருக்காரு?
சாப்பிட்டு தான் இருக்காங்க.
வேண்டாம் வேண்டாம் வேணாம் வேண்டாம்
நான் போடுறேன்.
வேண்டாம் ஒரு
கல்பனா சாவ்லாலாம் விண்வெளியில் பார்க்குறாங்க. ஆ, இங்கே பாரு, வெயிட் வெயிட். அது குத்துன விட்டு குத்தக்கூடாது. ஆ, ஒரு அளவுக்கு மேலே உள்ளே போகக்கூடாது. குத்துனா கையை உள்ளே இழுத்துரும். லேசாக அப்படி போகணும், அவ்வளோதான். இதோட இருக்கணும். உள்ளே போகணும் வேகமாக குத்தக்கூடாது. உள்ள இருக்க பிளேடு வந்து வேகமாக இழுத்துரும். ஆ, உள்ள பிளேடு இருக்கு சார். வேகமாக அழுத்தோம்னா பிளேடோட சேர்த்து கையை இழுத்துரும். கையால் வைக்கக்கூடாது. கை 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 வைக்கக்கூடாது.
பிளாஸ்டிக் போடுவாங்களா?
ஆமாம், பிளாஸ்டிக் அவங்களுக்கு இதுவே போதுமானதாக இருக்குது.
பிளாஸ்டிக் இருக்கா?
இதான் அவங்க வாங்க மாட்டாங்க யாரும் சார். யாரும் வாங்காத அதை வித்துறோம். மற்ற பிளாஸ்டிக்லாம் வேல்யூ உண்டு. பாலித்தீன் கவர், இது பால் கவர், என்ன கவர்லாம் அவங்க காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
வேற
அவங்களே வாங்கிட்டு போயிடுறாங்க. நல்ல நல்ல பிளாஸ்டிக்லாம் அவங்க கடையில் நேரம் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
இன்னும் ஸ்பீடாக வரணும் சார்.
ஆமாம் சார்.
ஆ.
இல்லை, அவங்க தான் கல்லெல்லாம் எப்படின்னா பயம் இல்லாமல் கல் வாங்குவோம்.
ஆ.
அது கையில் அடிச்சு.